Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் திருக்கண்ணங்குடி என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு தாமோதர பெருமாள் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருவாரூரிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவிலும் Nagapattinam த்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். திருமங்கையாழ்வார் மற்றும் மணவாள மாமுனிகளால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம் இது. திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், இத்தலமான திருக்கண்ணங்குடி, கபிஸ்தலம் மற்றும் திருக்கோவிலூர் ஆகிய 5 தலங்களும் பஞ்சகிருஷ்ண தலங்களாக போற்றப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று தற்பொழுது நல்ல நிலையில் காட்சியளிக்கின்றது திருக்கோவில்.
நாராயண ஓம் நாராயண ஓம் நாராயண ஓம் நாராயண ஓம் நாராயண ஓம் நாராயண ஓம். ஹரி ஹரி நாராயண ஹரி ஹரி நாராயண.
கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமர தரிசனமும், அதனையடுத்து கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் அருள்பாலிக்கும் லோகநாத பெருமாள் மற்றும் தாமோதர பெருமாள் திவ்ய தரிசனமும் நாம் காணலாம். மேலும் தனி சன்னதியில் சீதாதேவி, லக்குவன், அனுமன் சமேதமாக காட்சியளிக்கும் ஸ்ரீராமரின் திருக்கோலத்தையும் தரிசனம் காணலாம். பெருமாளை வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் லோகநாயகி மற்றும் அரவிந்தநாயகி தாயாரையும் நாம் சேவிக்கலாம்.
Narayana Narayana Jaya Govinda Hare. Narayana Narayana Jaya Gopala Hare.
மேலும் பிரகாரத்தில் தலவிருட்சமான மகிழமரமும் அதற்கு எதிரே சிரவண புஷ்கரணி என்னும் திருக்குளமும் காணப்படுகிறது. இத்தலத்தின் தலவரலாற்றின்படி வசிஷ்ட முனிவர் வெண்ணையினால் கிருஷ்ண விக்கிரகம் ஒன்றை செய்து அதனை தன் பக்தியின் சக்தியினால் இழகாமல் வைத்து பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் அவருக்கு அருள் புரியும் பொருட்டு கண்ணபரமாத்மா லீலை ஒன்று புரிகின்றார். அதாவது சிறுவன் வடிவில் கோபாலனாக வந்து அந்த வெண்ணெய் விக்கிரகத்தை எடுத்து அமுது செய்துவிட வசிஷ்ட முனிவர் சிறுவனாக வந்த கண்ணனை துரத்தி கொண்டு வர கண்ணனோ இவ்விடத்திற்கு ஓடி வந்து இங்கு தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்கள் வசிக்கும் பகுதியில் ஒளிந்து கொள்கிறான். பின்னர் வசிஷ்டர் அங்கு வர அங்கு தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களுக்கும் வசிஷ்டருக்கும் கண்ணபரமாத்மா தன் திவ்ய சுரூபத்தை காட்டியருளியதாக தலபுராணம் கூறுகிறது. தூய்மையான பக்தியும் பிரேமையும் நம்பிக்கையுமே இறைவனின் அருளை பெற்றுத்தரும் என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது இத்தலத்தின் தலபுராண வரலாறு. வைகுண்ட ஏகாதசி முதலிய பெருமாளுக்குரிய முக்கியமான விசேஷ தினங்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.